தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய மாலை வணக்கம். அக்டோபர் 28 செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் நிலவி வரக்கூடிய MONTHA தீவிர புயலானது நேற்றைக்கு நம்ம அறிக்கையில் கொடுத்த அந்த அடிப்படையிலே பார்த்திங்கன்னா தீவிர புயலாக வரக்கூடிய மணி நேரங்களில் வலுப்பெறும் என்று அறிவித்திருந்தோம். அதன்படியே தீவிர புயலாக வலுப்பெற்று தற்பொழுது சென்னைக்கு வடகிழக்கு புறமாகவும் ஆந்திர கரையை ஒட்டிய காக்கிநாடாவிற்கு தென்கிழக்கு புறமாகவும் நாம் ஏற்கனவே அதாவது காக்கிநாடாவிற்கு அருகே கரையேறக்கூடிய ஒரு சூழ்நிலைன்னு சொல்லியிருக்கோம். இதன் அடிப்படையில் காக்கிநாடாவிற்கு தெற்கு புறமாக கிட்டத்தட்ட மசூலிப்பட்டினம் மற்றும் விசாகப்பட்டினத்திற்கு இடைப்பட்ட பகுதிகளில் இது நிகழ்வு கரையேற ஆயத்தமாகி வருகிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் இன்னும் சற்று தீவிரமாகவே அது கரையேறும். கண்டிப்பாக ஏறக்கூடிய இடத்துல காட்டிலும் அதற்கு மேற்கு புறமாகவும் தென்கிழக்கு புறமாகவும் வலுவான மழைப்பொழிவாக அமைந்து வருகிறது. அதன் பிறகு பார்க்கணும்னா ஏறுற இடத்துல காற்றின் பாதிப்புகள் அவ்வப்பொழுது இருக்கக்கூடும். கண்டிப்பாக 120 கிலோமீட்டருக்கும் குறையாமல் இருக்கும். கண்டிப்பாக தீவிர புயல் அப்படின்னும் பொழுது நமக்கு அதாவது இந்த புயலானது கரையேறும் பொழுது மணிக்கு 100 முதல் 120 கிலோமீட்டர் வரைக்குமே கண்டிப்பாக காற்று வீசக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். விண்கஸ்டெல்லாம் பார்க்கும் பொழுது தென் மேற்கு புறமாக இதனுடைய காற்றின் அமைப்புகள் எல்லாம் இருகாற்று இணைவுகள் ஏற்பட்டு மழைப்பொழிவை அங்கே கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. அதன் காரணமாக தான் நம்ம ஏற்கனவே அறிவித்திருந்தோம், சென்னை புறநகர் மற்றும் வடகடலோரத்தை ஒட்டியுள்ள மாவட்டங்களையும் சரி, அதனுக்கு ஒட்டியுள்ள உட்புற மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவிற்கு ஒரு சாதக சூழ்நிலை இருக்கும். அது இரவு வேளையில் மற்றும் நள்ளிரவு தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு அடுத்த நாள் காலையில் வரைக்கும் தொடரக்கூடிய ஒரு இதாக இருக்கும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே அறிக்கையில் கொடுத்திருந்த நிலையில் நேற்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பரவலான மாவட்டங்களில் சென்னையின் புறநகர் பகுதிகளிலும் சரி, வட சென்னை குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்தின் பகுதிகளிலையும் சரி, உட்புறமாக பார்க்கும்பொழுது வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், காஞ்சிபுரத்தின் சில பகுதிகளிலும் சரி, இப்படி பார்க்கும்பொழுது தெற்கு புதுச்சேரியையும் கடந்து அதாவது கடலூர் மாவட்டத்தின் சில பகுதிகள் வரைக்குமே அதனுடைய தாக்கம், உட்புற மாவட்டங்களில் கள்ளக்குறிச்சியின் சில பகுதிகளில் ஒரு இடங்களில் லேசாக தூறல் துளியாக அவ்வப்பொழுது ஆங்காங்கே இது மாதிரி உட்புற மாவட்டங்களில் அதனுடைய நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அதோட நேரடி தாக்கமாக இல்லாமல் அதற்கு செல்லக்கூடிய காற்றின் காரணமாக நமக்கு ஒரு மழைப்பொழிவு லேசாக ஆங்காங்கே ஒரு இடங்களில் அமையப்பெற்றது. பெரிதளவுக்கு மழைப்பொழிவு உட்புற மாவட்டங்கள் இல்லாவிட்டாலும் வடகடலோரங்கள் குறிப்பாக நம்ம எதிர்பார்த்தது சென்னை, திருவள்ளூர் போன்ற மாவட்டங்களிலும் சரி, அதனை ஒட்டியுள்ள உட்புற மாவட்டங்களுக்கு கனமழை ஆங்காங்கே பதிவாகக்கூடும் என்று சொன்னதன் அடிப்படையில் நேற்றைக்கு அதிகபட்ச மழைப்பொழிவாக சென்னையின் எண்ணூர் பகுதி 127 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவை பெற்றுள்ளதுன்னு சொல்லலாம். இப்போ வரைக்குமே தற்பொழுது நிலை வரைக்குமே சென்னையின் வட சென்னை பகுதிகளெல்லாம் மழைப்பொழிவு, புறநகர் பகுதியில் சில இடங்களில் மழைப்பொழிவு தொடரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. லேசாக தூறல் துளி, தொடர் தூறல் துளி மழையாக இது வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த நிகழ்வு கரையேறும், அதாவது இரவு நள்ளிரவுக்குள் இது கரையேறும் சூழ்நிலை இருக்கும் பொழுது தெற்கிலிருந்து மழைப்பொழிவு விடுபட ஆரம்பிக்கும். கண்டிப்பாக இப்போவே பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு விலகி இருக்கும். காலையில் ஒரு சில இடங்களில் தூறல் துளி கொடுத்திருந்தாலும் இப்போ அந்த காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டம், செங்கல்பட்டின் சில பகுதிகளிலும் சரி, ஒரு இடங்களில் இப்போ வானம் வந்து ஒரு இருண்ட ஒரு சூழ்நிலை இருந்தாலும் வரக்கூடிய மணி நேரங்களில் அது படிப்படியாக தெளிவடைந்து நாளைக்கு சுத்தமாக வந்து மழைப்பொழிவு இல்லாத ஒரு சூழ்நிலையாக அமையும். கண்டிப்பாக இந்த நிகழ்வு கரையேறும் பொழுது இப்போது நேற்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கத்திவாக்கம் பகுதிகள் 100 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு, விம்கோ நகர் 84, மாதாவரம் 81, மணலி நியூடவுன் 78, மணலி 77.7, மேடவாக்கம் 76, பெரம்பூர் 69, அம்பத்தூர் 69, மணலி நியூடவுன் பகுதிகள் W15 68.6, basin bridge 67.5, Tondiarpet hospital 66. இப்படி பல இடங்களில் கனமழை ஆங்காங்கே சென்னையின் புறநகர் பகுதிகளில் கொடுத்துள்ளது. செங்கல்பட்டு மாவட்டத்தின் மாமல்லபுரம் அதிகபட்சமாக 35 மில்லிமீட்டர், திருக்கழுங்குன்றம் 24, கிளாம்பாக்கம் 21 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு. அதனைத் தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் பரவலான இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்தது. அது எதன் காரணமாக? அரபிக்கடலில் இருக்கக்கூடிய நிகழ்வின் காரணம் அந்த நிகழ்விற்கு செல்லக்கூடிய காற்று தெற்கு காற்றின் ஏற்றத்தை உள்ளே கொண்டு வந்து நமக்கு அங்கே கேரளாவில் பெய்யக்கூடிய மழைப்பொழிவை அதை தாண்டி நமக்கு அந்த காற்று பகுதிகள் கணவாய் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு ஆங்காங்கே வெப்பம் ஏற்பட்டு அது வந்து குளிர்விக்கப்பட்ட மழைப்பொழிவு மேற்கு புறம் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மழைப்பொழிவை ஏற்படுத்தியதுன்னு சொல்லலாம். கோவை மாவட்டத்தின் பரவலான பகுதி சின்னக்கல்லார் பகுதியில் 62 மில்லிமீட்டர், சோலையாறு 40 மில்லிமீட்டர், வால்பாறை 26, இப்படி திண்டுக்கல் கொடைக்கானல் பகுதி 9.2 9.3 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு. கன்னியாகுமரியின் சில இடங்களில் ஒரு லேசான மழைப்பொழிவு, கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் சில பகுதிகளில் ஒரு லேசான மழைப்பொழிவு, மதுரை மாவட்டத்தின் பகுதிகள், புதுக்கோட்டை, இந்த மதுரை புதுக்கோட்டை மாவட்டத்தில் மழைப்பொழிவு ஓரிரு இடங்கள் லேசாக ஒரு மழைப்பொழிவாக அமையப்பெற்றதற்கு காரணம் வந்து தெற்கு காற்றின் உள்ளீடு லேசாக ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் இருந்து வரக்கூடிய ஒரு சில மழைப்பொழிவு தூறல் துளியாக லேசாக ஒரு மழைப்பொழிவு அமைந்திருக்குது. ஸோ இப்படி ராணிப்பேட்டை அரக்கோணம் பகுதிகள் 14 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு. இன்னும் ராணிப்பேட்டையின் பரவலான பகுதிகளில் சில இடங்களில் லேசான ஒரு மழைப்பொழிவு கொடுத்துருக்கோம். தென்காசி மாவட்டத்தின் சில பகுதிகளில் மழைப்பொழிவு. நீலகிரி மாவட்டத்தின் அவலாஞ்சி பகுதியில் 64 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு. தேனி மாவட்டத்தின் பரவலான இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்துருக்கு. அதில் அதிகபட்சமாக பெரியார் அணைக்கட்டு பகுதிகள் 29 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு. தூத்துக்குடி கழுகுமலை 8 அதிகபட்சமாக. திருநெல்வேலி மாவட்டத்தின் சில பகுதிகளில் மழைப்பொழிவு. திருவள்ளூர் அதிகபட்சமாக பொன்னேரி பகுதிகளில் 72 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு. ஆவடி பகுதியில் 67, ஊத்துக்கோட்டை 61, சோழாவரம் 53, ரெட்டில்ஸ் 52, இப்படி பல பரவலான இடங்களில் திருவள்ளூர் மாவட்டத்தின் மழைப்பொழிவு. திருவண்ணாமலையின் அதிகபட்சமாக வந்தவாசி பகுதிகள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா வட கடலோரத்தை ஒட்டிய பகுதிகள். இப்போது இப்படி ஒரு மழைப்பொழிவு அங்கே கொடுத்துருக்கு அப்படின்ற சூழ்நிலையில் இன்னும் வட மாவட்டத்தில் தொடர்ந்து ஒரு சில இடங்களில் அந்த குறிப்பாக திருவள்ளூர் மற்றும் வடசென்னை பகுதிகளில் மழைப்பொழிவு ஆங்காங்கே கொடுத்து வரும். ஏன்னா இதற்கு இந்த நிகழ்விற்கு செல்லக்கூடிய இருகாற்று தெற்கு மற்றும் மேற்கு நடைபெற காரணத்தால் நமக்கு அங்கே மழைப்பொழிவு அங்கே ஏற்பட்டு வருகிறது. இப்போது இன்னும் வரக்கூடிய மணி நேரங்களில் கண்டிப்பாக புயல் கரை கிடக்கக்கூடிய இடங்களில் சற்று வலுவாக காற்றும் மழைப்பொழிவும் தீவிரமடைந்து கொடுத்து கொண்டே செல்லக்கூடிய அந்த ஒரு வேளையில் வரக்கூடிய நாட்களில் எப்படி வானிலை இருக்கிறது நம்ம பார்க்கணும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த நிகழ்வு கரையேறி உள்ளே செல்லக்கூடிய ஒரு தருணம் இருக்கும் பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தெற்கு காற்றின் உள்ளீடின் காரணமாக டெல்டா மாவட்டத்தின் தெற்கு பகுதிகள், அதாவது ஒட்டிய பகுதிகளிலும் சரி, தென் கடலோரத்தை ஒட்டிய பகுதிகள், உட்புற மாவட்டங்கள் சொல்லலாம், புதுக்கோட்டை சிவகங்கை இணைமிடம் பகுதிகளிலும் சரி, மத்திய உட்புற பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவிற்கான ஒரு சாதக சூழ்நிலை இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். இப்போது அதே மாதிரி இந்த தெற்கு காற்றின் உள்ளீடின் காரணமாக மழைப்பொழிவு ஏற்படும். இந்த நிகழ்வு சென்று கரையேறிய பிறகு நமக்கு ஒரு மெல்ல நகரும் காற்றாக உள்ளே நுழையும் பொழுது கண்டிப்பாக மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான ஒரு சாதக சூழ்நிலை இருக்கும். இப்போ இதற்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் வானிலை எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். வானிலை பார்த்திங்கன்னா இது போயிட்டு இந்த காற்று எல்லாம் திசை மாற்றி அமைத்து கொண்டிருக்கும். இது வந்து வடகிழக்கு மாநிலங்கள், இப்போ ஏறக்கூடிய நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு மாநிலங்களில் போயிட்டு அது வந்து மழைப்பொழிவை கொடுத்து மீண்டும் காற்றெல்லாம் பார்த்திங்கன்னா அது செயலிழந்து திசை மாறி அந்தமான் அருகே மீண்டும் ஒரு நிகழ்வு உருவாகும். ஒரு காற்று சுழற்சியாக உருவாகி அது வந்து மெல்ல மெல்ல அதற்கு கட்டுப்பாட்டில் காற்று வச்சிருந்தாலும் வடகிழக்கு காற்று வந்து பார்த்திங்கன்னா அவ்வப்பொழுது உள்ளீடு தொடங்கும் தமிழகத்திற்கு மீண்டும். அப்போ பார்த்திங்கன்னா மீண்டும் வந்து மழைப்பொழிவு வடகிழக்கு பருவ காலத்தில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு மழைப்பொழிவு ஏற்படுத்தும். குளிரலை உள்ளே வரும்பொழுது கடலோர பகுதிகளில் அதிகாலை வேளையிலும் உட்புற தமிழகத்தில் மேற்கு பகுதிகளிலையும் பார்த்திங்கன்னா மாலை நள்ளிரவு இந்த காலையில் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு மாறி மாறி அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். காற்று சுழற்சியிலா காரணமாக மத்திய பகுதிகளையும் சரி, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் ஒரு இடங்கள்லையும் தென் தமிழகத்தை ஒட்டிய பகுதிகளில் ஒரு மழைப்பொழிவு லேசாக அமையப்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது எப்போ பார்க்கும் பொழுது நவம்பர் மாதத்தின் முதல் வாரத்தின் பிற்பகுதிக்கு பிறகு இரண்டாவது வாரத்தின் முதற் பகுதிகளில் இடைப்பட்ட இதில் ஒரு காலகட்டத்தில் ஒரு லேசானது முதல் மழைப்பொழிவு ஆங்காங்கே பதிவாக தொடங்கும். அப்போ அதன் பிறகு மீண்டும் நிகழ்வுகள் வங்கக்கடலில் உருவாகி கண்டிப்பாக மழைப்பொழிவு ஏற்படுத்தும். அது நாள் வரைக்கும் நமக்கு வந்து ஒரு குறுகிய இடைவேளை கிடைக்க பெறுவதற்கான ஒரு சூழ்நிலைக்கு நம்ம நேற்று அறிக்கையிலும் கொடுத்துருக்கோம். வானிலை அமைப்புன்னு பார்க்கும்பொழுது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. இதில் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம சேனலில் அறிவிப்போம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.